ஹலோ லிங்கோ லேர்னர்ஸ், வணக்கம். இப்போது உங்களுக்கு வந்து சராசரி ஒரு எவ்வளவு வார்த்தைகள் தெரிந்திருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது? ஒரு 2000 இல்லை ஒரு 3000, ஒரு அதிகபட்சமாக நம்மளுடைய மதர் டங் தாய்மொழி தெரிஞ்சவங்களுக்கு ஒரு 2000 இல்லை 3000 சொற்கள் வந்து தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை வச்சு தான் நம்ம வந்து பேசுகிறோம். பேச்சுவாக்குக்கு அது மட்டும் போதும். நம்ம தமிழில் நிறையா எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதுக்குள்ளே போக வேண்டாம். இப்போது இந்த 2000 வார்த்தைகள் இல்லை 3000 வார்த்தைகள் வந்து உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? நீங்கள் வந்து எங்கேயாவது கிளாஸ் போய் இல்லை ஒரு ஒரு வார்த்தைக்கும் வந்து கற்றுக்கிட்டீங்களா? இல்லை தினம் மனப்பாடம் செஞ்சு இல்லை எழுதி எழுதி பார்த்தீங்களா? எதுவுமே கிடையாது. அப்படியே பேச்சு வாக்கில் வந்தது. நம்மளுடைய தாய் தந்தையர் வந்து நம்மக்கிட்ட தினசரி பேசிகிட்டே இருப்பாங்க. ஒரு ஒரு பொருளும் நம்ம உபயோகப்படுத்தும் போது இது மாடி, இது வந்து இது இங்கிலீஷில் தான் சொல்கிறோம், பில்லர்னு இன்னுமே அப்படி தான் இருக்குது. அதுமாதிரி நிறையா வந்து நம்ம ஆங்கில சொற்கள் தான் வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம். இப்போ நான் சொல்ல வர பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்மளுடைய வொக்காபுலரி, நமக்கு தெரிந்த வார்த்தைகள் வந்து நிறைய குழந்தையிலிருந்து நம்மளுடைய தாய் தந்தை பேசி பேசி நம்ம அங்கேருந்து கிரகிச்சுக்கிட்டு அதுலேருந்து நம்ம அப்படியே பேசுறது தான். எதுவுமே நம்ம வந்து ஒரு கிளாஸ் போய் ஒக்காபுலரி படிக்கணும் அப்படின்னு நம்ம பண்ணலை. இப்போ நீங்கள் ஜெர்மன் படிக்கும்போதும் இல்லை வேற ஒரு ஃப்ரெஞ்ச் பார்க்க வேற ஒரு தாய்மொழி அல்லாத ஒரு மொழி படிக்கும்போதும் நீங்கள் எழுதி வச்சுட்டு இருக்காங்க. சரி, தாய்மொழி அல்லாத வேற ஒரு மொழி படிக்கும்போதும் நம்ம வந்து இதே தான் பண்ணணும். கஷ்டப்பட்டு உட்காந்து எழுதி எழுதி பார்த்து ரொம்ப சிரமப்பட்டு வந்து படிக்கவே கூடாது. கேஷுவலாக படிங்க. அது வந்து நம்மளுடைய தாய்மொழி கிடையாது, இது வந்து நம்மளுடைய மூளை வந்து ஞாபகம் வச்சுக்காது அப்படின்னு நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கிட்டு, என் பையன் வேற கேமரா கேமரா வேற சொல்லிட்டே இருக்கான்னா நான் சொல்ல வரதே மறந்து போயிடுது.
கேமரா பாரு. கேமரா கேமரா பாரு.
கேமரா எங்கே இருக்கு? ஆ சரி, அங்கே பார்க்குறேன், பரவாயில்ல. அதனால நான் என்ன சொல்ல வந்தேன்னா, ரொம்ப சிரமப்பட்டு வந்து நீங்கள் இவ்வளோ வொக்காபுலரி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி படிக்காம ரொம்ப கேஷுவலாக இது வந்து வேற ஒரு மொழி அப்படின்னு உங்கள் பிரெயினுக்கு சொல்லிடுங்க, மூளைக்கிட்ட சொல்லிடுங்க. நான் 10 வொக்காபுலரி படிக்கிறேன்னா எனக்கு ஞாபகம் இருக்கிறது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லுங்க. ஆனால் திரும்பி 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 படிச்சுட்டே இருக்கணும், வொக்காபுலரி ஞாபகப்படுத்திட்டே இருங்க. சுலபமாக உங்களுக்கு ஜெர்மன் வந்துடும். நான் வந்து இந்த வொக்காபுலரி படிக்கிறதுக்கு A1 லெவல்லேருந்து சின்ன சின்ன வார்த்தைகளை வந்து வாக்கியம் மூலமாக பயிற்சிக்காக ஒரு கேம் மூலமே போட்டிருக்கேன். இது என்னுடைய பசங்களுக்கும் வந்து கொடுக்குறேன். அவங்களும் வந்து ரொம்ப ஆர்வத்தோடு விளையாடுறாங்க. நீங்களும் வந்து அந்த கேம்ஸை வந்து விளையாடி பாருங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வொக்காபுலரி வரும், வாக்கியத்தோடு வரும். அந்த வாக்கியத்தோட பேசி பாருங்க. அதில் ஆடியோவும் இருக்கும், உங்களுக்கு சுலபமாக இருக்கும். கவலைப்படாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக படிப்போம், ஆனால் நிச்சயமாக படிப்போம். Deutsch ist
Sehr einfach.
sehr einfach. Cameraman Vishwesh. திரும்பவும் சந்திப்போம். Bis dann, auf Wiedersehen. Tschüss.